சத்தியமா நான் வந்து முத்துக்குமரன் அவர்களுடைய அந்த திறமைய, அந்த தெளிவை நினைச்சு நான் வந்து வியந்து போயிட்டு வியந்து போயிட்டேன். ஏன்னா நம்ம ரிவ்யூ பண்ற நம்மளே வந்து சில விடயங்களை வந்து பார்த்து அதை வந்து சொல்லக்குள்ள ஒரு வீடியோ போட்டுட்டு ஐயோ இதை மறந்து மறந்துட்டோமே அப்படின்னு வந்து நமக்கு தோணும். இல்லைன்னா கமெண்ட் செக்ஷன்ல யாராவது சொல்லியிருப்பாங்க, அதை நம்ம பார்ப்போம். இல்லாட்ட வேற யாராவது பார்த்துட்டு நமக்கு தெரிஞ்சவங்க சொல்லுவாங்க, ப்ரோ இந்த விடயம் இதுல கமெண்ட் பண்ணியிருக்காங்க, அதை நீங்க சொல்லல அப்படின்னு. பட் நம்ம வெளியில இருந்து பாக்குற நமக்கே வந்து சில விடயங்களை வந்து சொல்ல முடியாம இருக்கும். அதே நேரத்துல இந்த பிக் பாஸ் செட்டை பொறுத்த வரைக்கும் பல பேர் காசை வாங்கி போட்டு போலியா ரிவ்யூ பண்றாங்க. இந்த சௌந்தர்யா கிட்ட, ஜாக்லின் கிட்ட, இந்த அருண் கிட்ட, சில பேர் வந்து இந்த இந்த வேற விதமா ஏதோ எல்லாம் பண்ணி கொண்டிருக்காங்க. பட் அப்படி இருக்கக்குள்ள முத்துக்குமரன் அவர்கள் கொடுத்தார் பாருங்க ஒரு ரிவ்யூ ஒன்னு, மக்கள் மத்தியில இப்ப எப்படி மைண்ட் செட் இருக்கும் அப்படின்னு அவர் சொன்னார் இன்னைக்கு லைவ்ல. இப்ப சத்தியமா நான் சல்யூட் பண்ற மக்களே, கிட்டத்தட்ட நாலு விடயங்கள் அது இன்னைக்கு மக்கள் வந்து பேசினது, இந்த வாரம் ஃபுல்லா மக்கள் நினைத்தது, மக்கள் சோசியல் மீடியால சொன்ன விடயங்களை அவர் சொல்றாரு. அது ஒரு விடயம், டாபிக் ஒண்ணு. இன்னொரு விடயம் என்ன அப்படின்னா, மஞ்சரி அவர்கள் இந்த சௌந்தர்யாவோட பிஆர் ஏண்டா டேய் போன சீசன் ஒருத்தன் போனான்ல, பிரதீப் கிட்ட செருப்படி வாங்கினான்ல, பூர்ண பூர்ணிமாவை நல்லா ஃப்ரெண்ட் ஃப்ரெண்டா இல்ல லவ் பண்ற மாதிரி நல்லா யூஸ் பண்ணான், அவன் உள்ளுக்குள்ள இருக்கணும்ன்றதுக்காக. அதுக்கப்புறம் வந்து வைல்ட் கார்டு என்ட்ரி வந்தோடனே எல்லாம் தெரிஞ்சு போட்டு நல்லவன் மாதிரி நடிச்சான். அவன் அவனோட இந்த ஃப்ரெண்டா கேர்ள் ஃப்ரெண்டா அதுதான் இந்த சௌந்தர்யா, சரிங்களா? அப்ப அவன் வந்து நிறைய பிஆர் வேலை வந்து பண்ணியிருக்கான். நம்ம நான் ஆரம்பத்திலேருந்தே சொல்லி கொண்டிருக்கேன், இந்த சௌந்தர்யாவுக்கு இருக்கிற பிஆர்கள்ல எடிட்டிங்ல கூட வந்து ஒன்று ரெண்டு பேர் இருக்காங்க அப்படின்னு. இந்த பிக் பாஸ் எயிட் தமிழை பொறுத்த வரைக்கும் மூணு எடிட்டிங் டீம் வந்து மாறிடுச்சு. இப்ப இருக்கிறது நாலாவது எடிட்டிங் டீம், சரிங்களா? அப்ப மஞ்சரி அவர்கள் ஒரு விடயம் சொன்னாங்க, நான் வியந்து போயிட்டேன். சரி, அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் லைவ்ல என்ன நடந்துச்சு அப்படின்னா, முத்துக்குமரன் அவர்கள், மஞ்சரி அவர்கள், அடுத்தது சாச்சன் அவர்கள். சொல்லப்போனா மக்களுக்கு பிடித்த மூணு பேரு. இந்த மூணு பேரோட நம்ம ராணப் ஆட் பண்ணலாம், தீபக் ஆட் பண்ணலாம், ஈவன் ஈவன் பவித்ராவை கூட ஆட் பண்ணலாம், சரிங்களா? இவங்களை இவங்களுக்கு தான் இப்ப மக்கள் மத்தியில செல்வாக்கு இருக்கு, மீதி நபர்களுக்கு இல்ல. முக்கியமா சௌந்தர்யா ஜாக்லினுக்கு சுத்தமா இல்ல, அருணெல்லாம் அந்த லிஸ்ட்லயே இல்ல, சரிங்களா? சரி, ஓகே. அப்படி இருக்கக்குள்ள மூணு பேர் பேசுறாங்க. அப்ப முத்து அவர்கள் வந்து சொல்றாங்க, சௌந்தர்யா ஜாக்லின் இந்த வாரம் பண்ணது அவங்க வந்து தங்களை நல்லவர்கள் மாதிரி காமிப்பதற்கு, ஐயோ பாவம் இவங்க வந்து நல்லவர்கள், இவங்க பாரு டாஸ்க்ல கூட இது இவங்களுக்கு பண்ண மனசு வரையில அப்படின்ற ரீதியில அவங்க, இது நான் என்னோட ஸ்டைல்ல சொல்றேன், அவர் சொன்னது வேற, அவர் ரொம்ப டீசெண்டா அழகா சொன்னாரு. சோ அப்ப முத்து சொல்றாரு, இவங்க மக்களிட மக்களை ஏமாத்த நினைக்கிறாங்க, இவ மக்கள், ஆனா மக்கள் மத்தியில இது வேற மாதிரி தான் போய் சேர்ந்திருக்கும், மக்கள் கண்டுபிடிச்சிருப்பாங்க இவங்க நடிக்கிறாங்க, வேணும் வேணுமனே பண்றாங்க அப்படி என்பது அதைத்தான் நாங்கள் சொல்லிக் கொண்டு இருந்தோம். ஏன்னா சௌந்தர்யா ஜாக்லின் அப்படின்றவங்க ரியலாவே பேதான். அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அவங்களுடைய ரியல் எண்ணமே அந்த வன்மம் பிடிச்சது. ஒருத்தனை தங்களுடைய தேவைக்காக அழிக்க கூட தயங்க மாட்டாங்க. அதுதான் இந்த சௌந்தர்யா ஜாக்லின். ஆனா டாஸ்க் இல்லாத நேரத்துல பேயா இருக்குங்களாம், டாஸ்க்ல பே மாதிரி பண்ண சொன்னா பண்ணாதுங்களாம், ஏஞ்சல் மாதிரி நடிக்குங்களாம். அதே நேரத்துல ஏஞ்சல் என்ற டாஸ்கை கொடுத்தா அங்க பே மாதிரி பச்சை கத்தி போட்டு ஓடுமா. அப்ப அது அதோட போலித்தனம் வந்து அப்படியே வெளியாயிட்டு. அதை முத்துக்குமரன் அழகா சொன்னார் பாருங்க, அங்க நிற்கிறாரு அவரு. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா விஷாலோட கேம். விஷால் வந்து தான் டைரக்டா அட்டாக் பண்ணாம இன்னொருத்தங்களை வந்து மூட்டி விட்டு வேடிக்கை பார்க்கறான். இப்போ இவனுக்கு என்ன பிடிக்கல, அப்ப என்ன பிடிக்காத இன்னொருத்தவங்க கிட்ட போய் அவன் வந்து போய் மூட்டி விடுறான். அப்புறம் ரெண்டு பேரையும் அட்டாக் பண்ண விட்டுட்டு அவன் விலகி இருந்து வேடிக்கை பார்க்கறான். இதைத்தான் அந்த டாஸ்க்ல கூட அருணை வந்து மஞ்சரியை பத்தி சொல்லு, மஞ்சரியை வந்து அருணை பத்தி சொல்லுன்னு சொல்லி போட்டு இவன் வேடிக்கை பார்ப்பான். சரியா? அப்ப அதை முத்து அவர்கள் வந்து அழகா எக்ஸ்பிளைன் பண்ணாரு, முகத்திரை கிழித்தாரு. அடுத்தது வந்து அன்ஷிதா. அன்ஷிதா பேசுற வார்த்தைகள் சரியில்லை, ஒட்டுமொத்த வன்மத்தையும் கொட்டுறாங்க, ஆனா அது மக்கள் மத்தியில கண்டிப்பா அவங்களுக்கு பெரியதொரு அடியா இருக்கும் அப்படின்ற மாதிரி முத்து அவர்கள் அன்ஷிதாவோட முகத்திலையும் கிழித்தாரு. அடுத்தது அருண். அருண் வந்து சகுனி வேலை பார்க்கறான், பின்னுக்கு குத்துறான், வன்மத்தோட திரியிறான். ஆஹ் இப்ப என்னையும் சரி உன்னையும் சரி மஞ்சரி, ஸோ பார்க்கக்குள்ள அவருக்குள்ள இருக்கிற அந்த வன்மம் தெரியுது, அதை மறைச்சிக்கிட்டு வேற மாதிரி பண்றாரு, சில வேலை அப்படியே கக்கிடுறாரு அப்படின்ற ரீதியில முத்து அவர்கள் சொன்னது வந்து முத்து சல்யூட் அப்படின்னு இருக்கு. இப்ப நான் இந்த சொன்ன இதெல்லாம் நான் என்னோட ஸ்டைல்ல என்னோட வார்த்தை பிரயோகங்களை சொல்றேன். ஆனா அவர் அதை ரொம்ப தன்மையா அழகா டீசெண்டா சொல்லியிருப்பார். சரிங்களா? சோ அது வேற மாதிரி இருந்துச்சு மக்களே. நான் வியந்து போயிட்டேன். நம்ம ரிவ்யூ பண்ற நமக்கே இப்படி ஒரு எடுக்க முடியாது. அவர் வந்து அந்த ஒரே நேரத்துல அத்தனை பேரையும் கணித்தார் பாருங்க. அதான்டா முத்துக்குமரன் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. சரி, அங்கால வந்து பாத்தீங்கன்னா மஞ்சரி அவர்கள் அவங்க சொன்ன ஒரு விடயம் வந்து எனக்கு ஷாக் ஆயிருந்துச்சு. ஆனா நான் ஆரம்பத்திலேயே நான் சொல்லியிருந்தது என்ன அப்படின்னா, இந்த சௌந்தர்யா ரொம்ப ஒரு வன்மமான ஒரு நபர். ஆனா அது வந்து மக்களிடம் வந்து மறைக்கப்படுது. ஆரம்பத்துல அதான் மறைக்கப்பட்டது. சௌந்தர்யான்னா ரவுடித்தனம் பண்றது, எச்சத்தனம் பண்றது, வன்மம், அந்த அந்த மாதிரி மண்டை கூட சரக்கே இல்லை, கிரியேட்டிவிட்டியே இல்லை. ஒரு முப்பது வயசு நபருக்கு இப்படி இருக்குமா அப்படின்னு நம்ம வியந்து பார்க்குறோம். ஏன்னா எவ்வளோ திறமையான நபர்கள் இருக்கக்குள்ள அவங்களை தாண்டி இந்த நபருக்கு எப்படி சான்ஸ் கிடைச்சுன்னா செல்வாக்கு, ரெக்கமெண்டேஷன், அவ்வளோதான். அப்ப அப்ப அப்படி வந்த நபர் வந்து மக்களிடம் சென்றடைவாங்கன்னா சென்றடைய மாட்டாங்க. ஆனா சென்றடைய வைக்கிறதுக்கு என்ன நடக்குதுன்னா இது பக்கா பிளான். இந்த சௌந்தர்யா கிட்ட கிரியேட்டிவிட்டி இல்லை, டாஸ்க் பண்ண சொன்னா பண்ணாது, உருப்படியா பேசுனா பேசாது, ரவுடித்தனம் மட்டும்தான் வரும். அப்ப ஒரு வருஷம் ரெய்னிங் இந்த பிக் பாஸ் ஷோல மக்களை கவர்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி ரியாக்ஷன் பண்ணணும். இந்த ஓடி திரியிறது, நீங்க நல்லா பாத்தீங்கன்னா சௌந்தர்யா பாக்குறதுல இருந்து ஓடி திரியிறதுல இருந்து பண்றது எல்லாமே ஃபேக்கு, எல்லாமே ஃபேக்கு. அந்த ஒரு முட்டை இஷ்யூ வந்து வந்தது இல்ல, அன்ஷிதா வந்து ஏதோ செய்தாங்கல்ல சம்பந்தியா ஏதோ ஒண்ணு, அதுல கூட இவங்க வந்து யாருமே இல்லாத டைம் கோட்டை தாண்டி போய் வந்து அதை எடுத்து போட்டு தர்ஷா குப்தாக்கும் சாச்சனாக்கும் ஊட்டி விடுவாங்க. ஏன்னா இதெல்லாம் ப்ரீ பிளான். பிக் பாஸ்ல இவங்களை எடிட்டிங் டீம்ல ஆட்களை கையில வச்சிருக்காங்க.
அப்ப அவங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க சௌந்தர்யா பண்ற விடயங்கள், அதாவது அவங்களுடைய கேவலமான முகத்தை விட்டுட்டு வாண்டட்டா இந்த விடயங்கள் பண்ணுவாங்க, குயிட்ன்ற பேர்ல பண்ணுவாங்கல்ல, அதை நீ வந்து ஒன் ஹவர் எபிசோட்ல கட் பண்ணி போடு. வெளியில இருக்க மீதி பிஆர் டீம் வந்து அதை சோசியல் மீடியால அதை மட்டும் எடிட் பண்ணி போட்டு பிஜிஎட்டை போட்டுட்டு திணிப்பார்கள். இந்த விலை போன ரிவ்யூவர்கள் இருப்பாங்கல்ல, அவங்க அதை வச்சு நல்ல மாதிரி கொண்டாடுவாங்க ட்விட்டர்ல, இன்ஸ்டாகிராம்ல, யூடியூப்ல, ஃபேஸ்புக்ல. இதுதான் நடந்தது. தீபக் கூட சொல்லியிருப்பாரு, இந்த கேமரா வந்து சௌந்தர்யாவை மட்டும் அப்படியே ஃபோக்கஸ் பண்ணும் அப்படின்னு. ஏன்னா எடிட்டிங் டீம்ல இருக்கிறவன் தான் அந்த கேமரா கேமரா செக்ஷனுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு சில வேலைகள் பண்ணி அவனையும் கைக்குள்ள வச்சுக்கிட்டு இதெல்லாம் நடந்தது. இது இதுதான் சௌந்தர்யாவை சுத்தி நடந்தது. இப்ப நாலாவது எடிட்டிங் டீம் வந்து மாறி இருக்கு, சரிங்களா? விஜய் டிவி வந்து அந்த எடிட்டிங் டீம்ல இருக்கிறவங்களை மாத்த காரணமும் இதுதான் ரீசன். எவ்வளவு பெரிய கேடு கெட்ட வேலை பண்ணிருக்காடா, ஏண்டா டேய், போன சீசன் போனவனே பிரதி அவ்வளவு உனக்கு அப்பங்காசு இருந்துச்சு, தாத்தங்காசு இருந்துச்சு, ஆ எருமை மாடு மாதிரி அவ்வளவு வளர்ந்துருந்த பிரதீபுக்கு கிட்ட கூட உன்னால நெருங்க முடியலையே. இப்ப வந்து வாய் வேற, அதுவும் ரவுடித்தனம் பண்ற மண்டையில சரக்கு இல்லாத ஒரு பொம்பளைக்கு சப்போர்ட் பண்ணி வாயை விட்டு கத்தி கொண்டிருக்கேன். உன்னை நீயே பாத்துக்கோ, சரியா? நீ எங்க படம் நடிக்க போற? ஹீரோவா கூட உன்னால நடிக்க முடியாது. சத்யான்னு ஒரு சீரியல் வந்துச்சு, அங்க ஸ்கோர் பண்ணது ஆயிஷா. அந்த சீரியல் பேரை சொன்னாலே ஆயிஷா தான் ஞாபகம் வருவாங்க, துணை நடிகன் யாருன்னே தெரியாது, இவன் பேரை கூட தெரியாது. அப்படித்தான் இருக்க. ஆ அப்பா போன் வித் கோல்டன் ஸ்பூனா அப்படி இருந்து உன்னால சாதிக்க முடிஞ்சுதா? இல்லை. ஏன்னா உனக்கு என்ன சரியில்லை. பிரதீப் கிட்ட கத்துக்கோ. பிரதீப் முப்பத்தஞ்சாவது நாள் வெளியில போனாலும் மக்கள் மத்தியில ராஜாவா இருக்காரு. அதுக்குள்ள வந்துட்டேன் சௌந்தர்யாவுக்கு சப்போர்ட் பண்ண ட்விட்டர்ல. ஸோ இதுதான் வந்து நடக்குது மக்களே. பிஆர் டீம் வெக்க மான ரோசம் சூடு சொர்ணம் ஒன்றுமே இல்லாம அந்த சௌந்தர்யாவுக்கு இந்த பிஆர் ஒர்க் நடக்குது. எலும்பு துண்டா தூக்கி போடுற மாதிரி போட்டி விடுறா போட்டு விடுறாங்க அவங்களோட சைட்ல இருந்து. இதுகளும் அதுக்கு எல்லாத்தையும் வித்து போட்டு பேசுதுங்க. ஸோ ஒட்டுமொத்த ரிவ்யூவர்ஸ் எனக்கு தெரிஞ்சு நைன்டி பர்சன்ட் பேர் மாட்டுப்பட்டிருக்காங்க. பல மக்களுக்கு அதுகளோட உண்மையான குணம் தெரிஞ்சிருக்கு. முக்கியமா இன்னொருத்தன் இருக்கான், வணக்கம் மக்கள், ஒரு லட்சத்தி பதினெட்டா ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கான், கண்ணாடி ஓட்டவன், மைக்கை எப்படி வச்சுட்டு பேசுவான். அவன் எல்லாம் இவன் கூட எண்டாடையோட போயெல்லாம் மீட் பண்ணி தின்றுருக்கான். அப்படிப்பட்ட கேடுகட்ட விலை போன ரிவ்யூகள் இருக்கிற மத்தியில, இந்த மீடியா இருக்கிற மத்தியில, மக்கள் மத்தியில முத்து நம்பர் ஒன்னா இருக்காருன்னா அதற்கு காரணம் முத்துவோட திறமை, முத்துவோட நேர்மை, முத்து நம்புற அந்த கடவுள். அதுதான் இந்த பணத்தை தாண்டி முத்துவை ஜொலிக்க வச்சிருக்கு. எப்பயுமே கடவுளை தாண்டி எந்த சக்தி இல்லை அப்படின்றது முத்து விடயத்துல தெள்ள தெளிவா தெரியுது, சரிங்களா? ஸோ இது வந்து நடந்த விடயம். முத்துக்குமரன் அவர்கள், சாச்சன் அவர்கள், மஞ்சரி அவர்கள் லைவ்ல பேசின விடயத்தை நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இன்னும் கா காலையில் வந்து இந்த வீடியோக்கள் சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகும். நம்ம நண்பர்கள் ஷேர் பண்ணுவார்கள், உங்களுடைய கண்ணில் படும். இதெல்லாம் ஒன் ஹவர் எபிசோடில் வர சான்ஸ் இல்லை. முக்கியமாக மஞ்சரி அவர்கள் இந்த சௌந்தர்யாவோட எடிட்டிங் டீமில் இருக்க பிஆரை பற்றி சொன்னதெல்லாம் வெளியில் வராது, டிவியில் ஒன் ஹவர் எபிசோடில் வராது. பட் நம்ம சோஷியல் மீடியாவில் வரோம், உங்களுடைய கண்ணில் படும். பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. முடிஞ்சால் மக்கள் செல்வனையும் டேக் பண்ணுங்க. சரிங்களா? நன்றி.